SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 4ஆம் நாள், டிசம்பர் 19 வியாழக்கிழமை. மதியம் வரைக்கும் வந்து சதுர்த்தி திதி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வந்துடுதுங்க. அப்போ தேய்பிறை பஞ்சமி திதியில வாராகி அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திருஷ்டிகள் இருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடங்கள், பிரச்சனைகள், தேவையில்லாம ஏதாவது ஒரு வார்த்தை விட்டு அதன் மூலமாக பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க குடும்பம் மனமகிழ்வாக இருக்கணும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படணும், அந்த திருஷ்டி தோஷங்கள் விலகணும், கடன் குறையணும் அப்படின்னா பஞ்சமி வாராகி வழிபாடு பண்ணுங்க. பஞ்சமி அன்னைக்கு இன்று வாராகி வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இல்லை, இது இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். இன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம். அப்போ விஷ்ணு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போங்க, போய் அங்கே வழிபாடு பண்ணுங்க. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 10:45 டு 12:45 வரைக்கும், ஈவினிங் வந்து 6 டு 7:30 வரைக்குங்க, சரிங்களா? சூலம் தெற்கு, பரிகாரமாக தைலம். தைலத்தை வந்து கோவிலுக்கு கொடுத்துட்டு போயிடுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தெற்கு முகமாக பிரயாணம் பண்றவங்க. மேஷம், வியாபாரத்தில் லாபம் கூடும், பொறுப்பு பதவி தேடி வரும், சரிங்களா? வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு லாபங்கள் அதிகரிக்கும், உங்களை தேடி கொண்டு வந்து கொண்டே இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்க வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள், அதிகப்படியான பொறுப்புகள் உங்களை தேடி வரும், பதவிகளும் தேடி வரும் வச்சுக்கோங்களேன். அது பிரைவேட்டால வேலை பார்த்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தாலும் சரிதான், புதிய பொறுப்புகளும் பதவிகளும் இன்று தேடி வரும். ரிஷபம், நன்மைகள் தேடி வரும், காரிய வெற்றிகளுங்க, சரிங்களா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா இன்று உங்களுடைய வேலைகள் எல்லாத்துலேயுமே வந்து வெற்றிகள் தான், ஓகேங்களா? தைரியமாக பண்ணுங்க. எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரிதான், அது வந்து அந்த முயற்சியை கைவிடாம தைரியம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதில் வெற்றிகள் கிடைக்கும். மிதுனம், எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத சங்கடங்கள் இருக்குங்க, சரிங்களா? எதிர்பாராத லாபங்களும் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சங்கடங்களும் இருக்கு. இந்த பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துல வந்து சில முயற்சிகள் எல்லாம் பண்ணுவோம், அதன் மூலமாக லாபம் வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு சங்கடங்களும் வந்து சேர்ந்துரும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடகம், மனமகிழும் நிகழ்வு, தொழில் வியாபார லாபம், சரிங்களா? குடும்பத்தில் மனமகிழக்கூடிய நிகழ்வுகள், அப்போ பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டு. தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும் என்று. சிம்மம், எதிரிகளால் சங்கடங்கள், தொழில் சார்ந்த கடன், சரிங்களா? யாரு எதிரினே தெரியாதுங்க. நம்ம ஒரு வேலை ஒன்று பண்ணிட்டே இருப்போம், நம்மளுடைய வேலைகளை பார்த்துட்டே இருப்போம். அது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகிடும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்முடைய வேலைகளை பற்றி வந்து அவ்வளோ சிறப்பாக எல்லாரும் பேசுவாங்க. இவன் என்ன, இவன் வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அந்த அது வந்து தேவையில்லாத ஒரு எதிரியை வந்து அவங்களா வந்து கிரியேட் ஆவாங்க, சரிங்களா? அவங்க மூலமாக சில சங்கடங்கள் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த கடன் வாங்கும் முயற்சி, சரிங்களா? தொழிலுக்கு வந்து ஏதாவது ஒரு கடன் ஒன்று வாங்குவீங்க, ஒரு வாகனம் வாங்கணும், இல்லை அப்படின்னா தொழில் சார்ந்த சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கணும், அதுக்கான ஒரு கடன் வாங்கும் முயற்சியில் இறங்குவீங்க. கன்னி, குழந்தைகளால் பெருமை, பரிசுகள் தேடி வரும். குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், பெருமை, உங்களுக்கு பெருமை. அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இல்லை அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மூலமாக பரிசுகள் உங்களை தேடிக்கொண்டு வரும்.
துலாம், வாகனம் வீடு வாங்கும் முயற்சிகள், தொழில் முன்னேற்றங்க. சரிங்களா? வாகனம் வாங்கும் முயற்சி, அதே டைம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கும் முயற்சியிலையும் வந்து இறங்குவீங்க. அது சம்பந்தமான இன்று ஒரு தேடுதல் இருக்கும் உங்களுக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு வந்து முன்னேற்றம் அதிகரிக்கும். சரிங்களா? அப்போ தொழில் வந்து லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது துலாமுக்கு. விருச்சிகம், நன்மைகள் தேடி வரும், நினைத்த காரியங்களில் வெற்றி. சரிங்களா? நன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். நீங்க என்னென்ன வேலைகள் வந்து நீங்க நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களில் வெற்றிகள் உண்டுங்க. தனுசு, தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத வரவுகள். ஓகேங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்று எதிர்பாராத வரவுகள். இது இவ்வளவுதான் வரும்ன்ட்டு நம்ம ஒரு ஐடியா வச்சிருப்போம் இல்லையா? அதை விட அதிகப்படியான வரவுகள் இன்னைக்கு வரும். இன்று பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராசம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. மகரம், கூட்டு தொழில் லாபம், வாடிக்கையாளர்கள் வரவால் பெருமை. சரிங்களா? கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் அதிகப்படியான வாடிக்கையாளர் வர்றதுனால இன்று வருமானம் உயரும். கும்பம், வேலை வாய்ப்பு அமையும், தொழில் கடன் வாங்கும் முயற்சி, தொழிலில் கடன் வாங்கும் முயற்சி, வேலை வாய்ப்பு அமையுங்க இன்னைக்கு. சரிங்களா? வேலை ரொம்ப நாள் தேடிட்டு இருப்பீங்க, வேலை வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளை இறங்குவீங்க, அதில் சக்சஸும் பண்ணுவீங்க. மீனம், வியாபாரத்தில் வருமானம் கூடும், புதிய பதவிகள் தேடி வரும். சரிங்களா? வியாபாரம் பண்ணவங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. அதே டைம் பார்த்தீங்கன்னா புதிய பதவிகள் தேடி வரும், வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.